வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு சின்ன விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து கிச்சனில் வந்து சமைச்சுன்னு இருக்கேன். சாப்பாடு வடிச்சிட்டேன், காரக்குழம்பு வச்சுருக்கேன், ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து காய் வேக வச்சுருக்கேன். அப்புறம் சாப்பிடும்போது அப்பளம் பொரிக்கலாம் அப்படின்ட்டு அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சரி ஹாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனால் இங்கே பாருங்கள், அங்கே உட்காரதுக்கு இடம் கிடையாது, காலை கீழே வைக்கிறது இடம் கிடையாது. அந்த மாதிரி எங்கள் அமக்கலம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். துணியில் சே சேரில் வந்து துவ துவைச்ச துணியெலாம் போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுட்டு, டாய்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு, சொம்பு கிளாஸ் எல்லாம் எடுத்து கீழே போட்டிருக்கானுங்க. இன்றைக்கி வேறு ஸ்கூல் லீவ் இல்லை. ரெண்டு பேரும் ரொம்ப எவ்வளோ சேட்டை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதை பாரு, காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்கு பேக்கில் வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ தான் காலையில் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதை எடுத்து அவன் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போய் எடுத்துன்னு சுற்றின்னு இருப்பான். எடுத்து சைக்கிளில் மாட்டிக்கிட்டு காய் காயின்னு சுற்றின்னு இருப்பான். அதுக்காக எடுத்து வச்சுன்னு இருக்கான் அவன். இவ்வளோ போட்டுட்டு டிவி பார்த்துன்னு இருக்காங்க பாருங்கள். வீட்டில் வந்து எவ்வளோ வேலை வேணாலும் செஞ்சிடலாங்க, எவ்வளோ வேணாலும் சமைச்சிடலாம், எவ்வளோ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிடலாம். ஆனால் அந்த வீடு க்ளீன் பண்ணுறது இருக்குது பாருங்கள், ஒரு நாள் முழுக்க இந்த வேலையே நமக்கு சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணி பெருக்கிடுவேன். மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் மறுபடியும் இதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒவ்வொரு எதை எடுத்து வைப்பேன், உடனே தூக்கி வருவான், தூக்கி போடுவான், வருவான், தூக்கி போடுவாங்க. இது ஒரு நாள் முழுக்கும் இதே தாங்க வேலையே எனக்கு. மற்ற இதனாலே என்னால் மற்ற வேலைகள்லாம் வீட்டு வேலைகள்லாம் செய்யவே முடியல. வீடு க்ளீன் பண்ணுறதுலாம் நிறைய வேலை இருக்குது வீட்டில், எந்த வேலையுமே பண்ணவே முடியல. ஏன்னா இப்போ இதுவே எனக்கு சரியாக இருக்குது க்ளீன் பண்ணுறது. இப்போ எப்படி இந்த வேலை முடிக்கிறதுக்கு எனக்கு எப்படியும் ஆஃப் அன் ஹவர் ஆகும் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. பாருங்க, சுத்தமாக யாராவது வந்தான்னா என்ன நினைப்பாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு ச ஹாலில் எப்படி எப்பவுமே எனக்கு ஹாலில் வந்து சுத்தமாக இருக்கணும். கிச்சன் பெட்ரூமில் கூட எப்படியா அமக்கலம் பண்ணி வச்சாலும் தெரியாது. ஆனால் ஹாலில் எப்பவுமே நான் சுத்தமாக இருக்கணும்னு நினச்சின்னு இருப்பேன். ஆனால் இந்த வாளுங்க பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டுட்டு வந்தால் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதை நான் க்ளீன் பண்ணிவிடுவேன் உடனே. க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்க உடனே அடுத்த ஆஃப் அன் ஹவரில் திரும்பி எடுத்து போட்டுருவாங்க. இதே மாதிரி தான் இவங்களோட. இது குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அப்படி தானா, இல்லை எங்கள் வீட்டில் தான் இந்த வாளுங்க அப்படி பண்ணுதுங்களான்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்லேயும் அப்படி தான் அந்த வாளுங்களாம் பண்ணுறாங்களா, குட்டி வாளுங்கன்னு சொல்லுங்கள். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தான் நம்ம வீடு வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குட்டி குழ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தான் வீடு சுத்தமாகவே நம்ம வச்சுக்க முடியல. ஏன்னா ரொம்ப சேட்டை. பாருங்கள் எப்படி எடுத்து பிடிச்சிருக்காங்க பாருங்கள், வீடு பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. ஸ்ரீராமா சொன்னால் கேட்டுப்பான், எடுத்த பொருளை எடுத்து எடுத்து வச்சிட்றா அப்படின்னா வச்சுருவான். ஆனால் அந்த சின்னது இருக்குது பாருங்கள் ஸ்ரீவர்ஷனு, இதுதான் மதிக்கவே மதிக்காது. நம்ம என்ன சொல்கிறோமோ செய்யவே செய்யாது. அது செய்யறது தான் செய்யும் பாருங்கள்.